அப்படியே நாம் கரங்களை உயர்த்தி சிங்காசனத்தில் அமர்ந்திருக்கிற கர்த்தரை நோக்கி, அவர் இந்த இடத்திலே முழுமையாய் ஆளுகை செய்து அவருடைய பரிபூர்ண சித்தத்தை இந்த இடத்தில் நிறைவேற்றும்படியாய் யாவரும் இருதயத்தை இணைத்து நாம் ஜெபிக்க போகிறோம். ஆண்டவர் இந்த ஊழிய குடும்பத்தை பிரித்தெடுத்து அருமையான பாஸ்டர் மோகன் அவர்களுக்குள்ள ஒரு தரிசனத்தை கொடுத்து, தேசத்தின் எழுப்புதலை குறித்த தரிசனத்தை கொடுத்து, அவர்கள் மூலமாக அவருடைய திட்டத்தை நிறைவேற்ற சித்தம் கொண்டு இந்த முழு குடும்பத்தையும் ஆண்டவர் ஆயத்தப்படுத்தி பாடுகளிலும் நெருக்கங்களிலும் கண்ணீரின் பள்ளத்தாக்குகளிலும் தேவன் அவர்களை உருவாக்கி இந்த முழு தேசத்திற்கும் எழுப்புதலை கொண்டு வரக்கூடிய ஒரு முக்கியமான இடமாக இந்த ஆலயத்தை கட்டி முடிக்க கர்த்தர் கட்டி முடித்து கொடுத்தார். அதற்காக முழு இருதயத்தோடு ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். எல்லா நாவும் ஆண்டவரை துதிக்கட்டும், எல்லா உதடுகளும் ஆண்டவரை துதிக்கட்டும். பரலோகத்தின் தேவனே இதை செய்து முடித்திருக்கிறார். பரலோகத்தின் தேவனே இதை கட்டி முடித்து தந்திருக்கிறார். அதற்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சாத்தான் தன்னுடைய சேனையோடு எதிர்த்து நின்றான். பிசாசானவன் பல விதங்களில் இதை தடுத்துவிட தாமதம் பண்ண எழும்பி நின்றான். கர்த்தரோ ஜெயம் கொடுத்திருக்கிறார். கர்த்தர் இன்றைக்கு வெற்றி சிறந்திருக்கிறார். சாத்தான் இன்றைக்கு வெட்கப்பட்டு போய் நிற்கிறான். சாத்தானுடைய சேனைகள் நடுங்கி நிற்கிறது. எழுப்புதலுக்கான கர்த்தருடைய வேளை வந்துவிட்டபடியால் எழுப்புதலுக்காக தேவன் தெரிந்து கொண்ட இந்த ஆலயத்தை இன்றைக்கு நமக்கு கட்டி முடித்து கொடுத்திருக்கிறார். இந்த நாள் முதல் பெரிய ஒரு ஆச்சரியமான மாற்றம் இந்த பட்டணத்திலே உண்டாக போகிறது. சென்னை பட்டணத்தில் இன்று உண்டாகிற எழுப்புதல் தான் இந்தியா முழுவதிலும் அசைவை உண்டாக்க போகிறது. தோமா ரத்தம் சிந்தின இடம், தோமா கோதுமை மணியாக விழுந்த இடம், இங்கிருந்து தான் அந்த எழுப்புதல் அக்கினி எழும்ப வேண்டும் என்பது தேவனுடைய சித்தம். அந்த தரிசனத்தை நம்முடைய தேவ மனிதருக்கு ஆண்டவர் கொடுத்தார். பாஸ்டருக்குள்ள இந்த தரிசனத்தை கொடுத்து ஆண்டவருடைய பிரதான கட்டளையை நிறைவேற்ற, எழுப்புதல் திட்டத்தை நிறைவேற்ற கர்த்தர் கொடுத்த இந்த ஆலயத்திற்காக இன்னொரு முறை எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். மனதார நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்கள் கர்த்தர் வெற்றி சிறந்தபடியினால் உம்மை துதிக்கிறோம். எங்கள் கர்த்தர் ஜெயம் எடுத்தபடியினால் நாங்கள் உம்மை துதிக்கிறோம். சாத்தான் இன்றைக்கு வெட்கப்பட்டு போனதற்காக ஸ்தோத்திரம். பரலோகம் இன்றைக்கு மகிழுகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். பரலோகமே இந்த நேரத்திலே இந்த இடத்தை நோக்கி கொண்டிருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தகப்பனே, நாங்கள் எல்லாரும் ரெண்டு கரங்களை உயர்த்தி இந்த தேவாலயத்தை உம்முடைய பாதத்திலே அர்ப்பணித்து எழுப்புதல் திட்டம் நிறைவேறவும், உம்முடைய பிரதான கட்டளை இந்த இடத்திலே நிறைவேற்றப்படவும், மந்தையில் இல்லாத ஆடுகள் எனக்கு அநேகம் உண்டு, அவைகளை நான் கொண்டு வர வேண்டும் என்று உம்முடைய ஏக்கத்தை நிறைவேற்றுகிற இடமாக சென்னை பட்டணமே தேவனுடைய மந்தைக்குள்ளே வரும்படியாய், கர்த்தரை ஆராதிக்க வரும்படியாய், இது தேவனுடைய பெரிய ஒரு தொழுவமாய் ஆண்டவருடைய கரத்தில் அர்ப்பணித்து நாங்கள் நிற்கிறோம். இந்த இடத்தில் தேவ மகிமை வெளிப்படும்படியாய் ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்கின தேவ மகிமை, எருசலேம் தேவாலயத்தில் இறங்கின தேவ மகிமை இப்பொழுது இந்த ஆலயத்தை நிரப்புவதாக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய மகிமை இறங்குகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். திரளான மக்கள் ரட்சிக்கப்படவும், அனைத்தனமும் ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டு சபையிலே சேர்த்துக் கொள்ளப்பட்டார்கள் என்ற வேத வசனம் இந்த இடத்திலே நிறைவேறுவதாக. வருகிற நாட்களில் தினந்தோறும் இந்த இடத்தில் ஜனங்கள் ரட்சிக்கப்பட போகிறதற்காய் ஸ்தோத்திரம். தினந்தோறும் அற்புதங்கள் நடக்க போகிறதற்காய் ஸ்தோத்திரம். தினந்தோறும் இங்கே ஞான ஸ்நானம் நடக்க போகிறதற்காக ஸ்தோத்திரம். இந்த சபை வளர்ந்து பெருகி முழு பட்டணத்திற்கும் இந்தியா தேசத்திற்கும் எழுப்புதல் அக்னியை கொண்டு போகும்படியாய் நீர் ஆசீர்வதிக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் அத்தனை பேரும் உம்முடைய திட்டத்தை நிறைவேற்றவும், பரலோக தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றவும் இந்த முழு ஆலயத்தையும் இந்த சபையின் மக்கள் யாவரையும் அர்ப்பணித்து நாங்கள் ஜெபிக்கிறோம். இதற்காக ஜெபித்த மக்கள், கொடுத்த மக்கள், உழைத்த மக்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து இந்த இடத்திலே மகிழ பண்ணுவீராக. தேவன் தன்னுடைய ஆலயத்திலே ஜனங்களை மகிழ பண்ணுகிற தேவன் என்பதை இந்த ஆலயத்திலே விளங்க பண்ணுவீராக. இதற்குள்ளே வருகிற அத்தனை பேரும் ரட்சிப்பின் மகிழ்ச்சியை பெற்றுக் கொள்ளுவார்களாக. இதற்குள்ளே வருகிற அத்தனை பேரும் இயேசுவை தரிசிப்பார்களாக, இயேசுவுடைய வல்லமையை காண்பார்களாக, இயேசுவை ஆண்டவர் என்பதை அறிவார்களாக. கர்த்தர் அதற்காகவே நீர் தெரிந்து கொண்டபடியால் உம்முடைய சித்தம் இங்கே நிறைவேறவும், உம்முடைய ராஜ்யம் கட்டப்படவும், எழுப்புதல் அக்கினி தேசமெல்லாம் பரவி செல்லவும் நாங்கள் இந்த ஆலயத்தையும் இதில் வந்து தொழுது கொள்ள போகிற அத்தனை பிள்ளைகளையும் அர்ப்பணிக்கிறோம். நீ தெரிந்து கொண்டு முன்னிறுத்தி இருக்கிற எங்க பாஸ்டர் அவர்களுக்காக, அருமை தம்பி சாட்விக்குக்காக, இந்த ஊழிய குடும்பத்திற்காக நாங்கள் யாவரும் இணைந்த ஒரு மனதோடு ஜெபிக்கிறோம். இந்த நாள் முதல் உம்முடைய பெரிய மகிமை இந்த இடத்தில் வெளிப்படுவதாக. உம்முடைய மகிமை வெளியரங்கமாவதை ஜனங்கள் காணட்டும். அதற்காக இந்நீர் கட்டி கொடுத்த அந்த ஆலயத்தை உம்முடைய பாதபடியில் அர்ப்பணித்து நாங்கள் அத்தனை பேர் ஒருமனப்பட்டவர்களாய் எங்களுடைய கரங்களை உயர்த்தி, எங்களுடைய கரங்களை தட்டி ஆர்ப்பரித்து நாங்கள் இதை பிரதிஷ்டை பண்ணுகிறோம். இயேசுவின் நாம மகிமைப்படுவதாக, இயேசுவின் நாம மகிமைப்படுவதாக, தேவனுடைய ராஜ்யம் வருவதாக, தேவ திட்டம் இங்கே நிறைவேற்றப்படுவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.